வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் வைகறை வைரங்கள் என்ற தலைப்பின் கீழ் தினந்தோறும் ஒரு வைரச் செய்தியை வழங்கி வருகின்றேன். அந்த வரிசையில் இன்று நாம் காணவிருக்கும் வைரச் செய்தியின் தலைப்பு மூன்றாம் கண். தலைப்பை கேட்டவுடன் சட்டென நமக்குள் தோன்றும் எண்ணம் என்ன? நெற்றி நயனன் கண் நுதலான் என்று அழைக்கப்படும் சிவபெருமானின் நெற்றிக் கண்ணும் அந்த கண்ணால் நக்கீரரை சுட்டெரித்த திருவிளையாடல் திரைப்பட காட்சியும் உங்கள் மனத்திரையில் தோன்றி மறைகின்றன. நெற்றிக்கண் என்ற இந்த மூன்றாம் கண் சிவபெருமானுக்கு மட்டுமே உரியதா அல்லது அனைவருக்கும் ஆனதா என்ற ஐயம் நமக்குள் உண்டாகிறது. சிவபெருமானின் நெற்றிப்பொட்டில் உள்ள மூன்றாம் கண்ணிலிருந்து வெளிப்பட்ட நெருப்பிலிருந்து தோன்றியவர்தான் முருகக் கடவுள் என்று புராணங்கள் கூறுகின்றன. இவ்வாறாக பல வகைகளில் சிறப்பித்து கூறப்படும் மூன்றாம் கண் என்பது எதை குறிக்கின்றது என்பதை விளக்குவதற்காக இந்த பதிவினை வழங்குகின்றேன். மூன்றாம் கண் எனப்படுவது ஏற்கனவே நமக்கு இருக்கும் இரண்டு தூள கண்களைப் போன்று உள்ள ஒரு கண் என்றும் அது நம்முடைய நடு நெற்றிக்கு உள்ளே மறைந்து இருக்கின்றது என்றும் கருதுகின்றோம். எனவேதான் ஏதேனும் ஒரு விலங்கோ அல்லது மனித குழந்தையோ நெற்றி பொட்டில் கண்ணுடன் பிறந்துவிட்டால் அந்த விலங்கு அல்லது மனித குழந்தை சிவபெருமானின் அம்சம் என்று கருதி துதிக்கப்படுகின்றது. இவ்வாறு தூலமாக காட்சிக்கு தெரியும் நெற்றிக்கண் மூன்றாம் கண் அல்ல. எண்ணிக்கை அடிப்படையில் அது மூன்றாவது கண். ஆனால் நம்முடைய இன்றைய தலைப்பில் கூறப்பட்ட மூன்றாம் கண் என்பது இது அல்ல என்று புரிந்து கொள்ளுங்கள். Third Eye அல்லது மூன்றாம் கண் என்பது எதை குறிக்கின்றது என்பது விஞ்ஞானத்திலும் விளக்கப்பட்டிருக்கிறது, நம்முடைய மரபில் தோன்றிய மெஞ்ஞானத்திலும் விளக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த தலைப்பின் கீழ் வரும் செய்திகளில் விஞ்ஞானமும் மெஞ்ஞானமும் கலந்தே இருக்கும். அவரவர் புரிதல் நிலைகளுக்கு ஏற்ப உண்மைகளை புரிந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். மூன்றாம் கண் என்ற ஒன்று உண்டு என்பதை நவீன விஞ்ஞானமும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. விஞ்ஞான ஆராய்ச்சிகளின்படி மூன்றாம் கண் எனப்படுவது நம்முடைய நெற்றி பொட்டிற்கு நேர் உள்ளே உச்சந்தலைக்கு நேர் கீழே சந்திப்பு மையத்தில் அரிசி போன்ற வடிவத்தில் ஒரு சிறிய உறுப்பு உள்ளது என்று கூறுகிறது. இந்த உறுப்பிற்கு நவீன விஞ்ஞானம் கொடுத்திருக்கின்ற பெயர் பீனியல் கிளாண்ட். நம்முடைய உடலின் பல்வேறு முக்கிய செயல்பாடுகளை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது பீனியல் கிளாண்ட் என்று கண்டறியப்பட்டிருக்கின்றது. இதனை அறிவியல் உலகம் ஏன் தேர்ட் ஐ, அதாவது மூன்றாம் கண் என்று கூறியது என பார்ப்போம். பீனியல் கிளாண்டிலிருந்து சுரக்கும் பொருட்களில் மிக முக்கியமான ஒன்று மெலட்டோனின். இந்த மெலட்டோனின் என்ற ஹார்மோன் தான் நம்முடைய தூக்க முறையை ஒழுங்கிற்குள் வைக்க உதவுகிறது. இந்த மெலட்டோனின் என்ற ஹார்மோன் பகற்பொழுதில் குறைவாகவும் இரவு பொழுதில் அதிகமாகவும் சுரக்கும். இரவு பொழுதில் தூக்கமின்மையினால் அவதிப்படுவோர் அனைவரிடமும் மெலட்டோனின் என்ற சுரப்பு குறைவாக இருப்பதை கண்டறிந்திருக்கிறார்கள். பயாலஜிக்கல் கிளாக் என்று அழைக்கப்படும் உடற்கடிகாரம் சீராக இயங்குவதற்கு மெலட்டோனின் சுரப்பு மிக மிக அவசியம். ஒருவர் அதிகாலை பொழுதில் கண் விழிக்கின்றார், பகற்பொழுது முழுதும் உழைக்கின்றார், முன் இரவில் தூங்கச் சென்று விடுகின்றார் என்றால் அவருடைய உடலில் உள்ள பயாலஜிக்கல் கிளாக் முறையாக செயல்படுகிறது என்று பொருள். இந்த உடல் ஒழுங்கிற்கு மிக முக்கிய காரணியாக இருப்பது மெலட்டோனின். நம் மீது ஒளி படும் பொழுது பீனியல் கிளாண்ட் தன் செயல்பாட்டை குறைத்து கொள்கிறது, அதாவது கண்களைப் போல மூடிக்கொள்கிறது. நம்மை இருள் சூழும் பொழுது பீனியல் கிளாண்ட் தன் செயல்பாட்டை அதிகரித்து கொள்கிறது, அதாவது கண்களைப் போல அகலத் திறந்து கொள்கிறது என்பதினால்தான் அறிவியல் உலகம் பீனியல் கிளாண்டை தேர்ட் ஐ அல்லது மூன்றாம் கண் என்று கூறியது. நவீன அறிவியல் கண்டுபிடிப்புகளால் நம்முடைய இயல்பான வாழ்க்கை ஒழுங்குகள் தடம் புரண்டு கிடக்கின்றன. பல்வேறு காரணங்களை கூறி இரவில் அதிக நேரம் கண் விழிக்கும் போக்கு இன்று மிகுதியாகிவிட்டது. குறிப்பாக ஸ்மார்ட் போன்ஸ் வரவிற்கு பிறகு பலருடைய இரவு தூக்கம் தொலைந்தே போய்விட்டது. தூங்க வேண்டிய இரவு பொழுதில் மொபைல் ஃபோன் பார்த்து கொண்டிருப்பது, கணிப்பொறியில் காட்சிகளை பார்த்து கொண்டிருப்பது போன்ற செயல்களினால் கண்களின் வழியே செயற்கை ஒளி நம் உள்ளே செல்கின்றது. இந்த நிலையில் பீனியல் கிளாண்ட் மெலட்டோனின் சுரப்பை நிறுத்திவிடுகிறது. இந்த போக்கு நீண்ட நாட்களுக்கு தொடரும் பட்சத்தில் மெலட்டோனின் சுரப்பு மிக மிக கீழ் நிலைக்கு சென்றுவிடும். இதன் பின்னர் நீங்கள் இரவில் தூங்க முயற்சித்தாலும் கூட தூக்கம் வராது என்று புரிந்து கொள்ளுங்கள்.
பீனியல் கிளாண்ட் என்ற நம்முடைய தேர்ட் ஐ குறித்து அறிவியல் செய்திகள் ஏராளமாக இருக்கின்றன. அனைத்தையும் விளக்கி கூற இயலாது என்பதினால் இந்த தகவல்களுடன் நிறுத்திக் கொள்கின்றேன். நவீன அறிவியல் உலகம் பீனியல் கிளாண்டை ஏன் தேர்ட் ஐ அல்லது மூன்றாம் கண் என்று கூறியது என்ற விளக்கத்தோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவுக்கு கொண்டு வருகின்றேன். மூன்றாம் கண் தொடர்ந்து திறக்கும், அரிய பல உண்மைகள் வெளிப்படும் என்று கூறி இன்றைய நாள் பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.